உங்களுக்கு கண்ணு தெரியலையா? கண்ணாடி போட மாட்டீங்களா? கண்ணாடி வேணா மாத்திக்கிறீங்களா? நான் வேணா அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறோமான்னு கேட்கிறாரு. இது எவ்வளவு கேவலமான நடைமுறை.
இல்ல ஒரு நீதிபதி இப்படி ஒண்டி கொண்டி வாங்கிற மாதிரி கேட்கறது சரியா?
ஏங்க அதை விட ரொம்ப மோசமா பேசுறாருங்க. உங்களெல்லாம் யாரு போராளின்னு சொன்னது? யாரோ உங்களை போராளின்னு சொல்லி நினைக்க வச்சிருக்காங்க. நீங்க போராளிலாம் கிடையாது, நீங்க காமெடி பீஸ்ன்னு பேசுறாரு. இது வந்து ஒரு நீதிபதிக்கு உரிமை இருக்கா? ஒரு வழக்கறிஞரை பத்தி சம்மந்தமே இல்லாம நீ காமெடி பீஸ்ன்னு சொல்றதுக்கு என்ன திமிரு இதெல்லாம்? இது வந்து சனாதன திமிரு எல்லாம் வேற என்ன திமிரு? அப்ப அதை தானே கேள்விக்கு உட்படுத்துறாங்க. உங்க கண்டக்ட், அதாவது யாரும் வந்து நீ இந்த மதத்தை சார்ந்தவர், இந்த சாதியில் பிறந்தவர் இருக்காங்க இல்ல, நீங்க என்ன பேசுறீங்க அப்படின்றத வச்சுதானே கணிக்கிறோம். அப்ப வந்துட்டு நீங்க ஒரு காமெடி பீஸ், உங்களெல்லாம் யாரும் போராளின்னு நினைக்க வச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு சொல்றாரு. உங்களுக்காக போராட்டம் பண்றாங்களா பழைய நீதிபதிகள், மேனாள் நீதிபதிகள், அவங்கள்ட்டலாம் சொல்லுங்க, நான் ஒரு முட்டாள் இல்ல. நீ யார்கிட்ட வீரவசனம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? இவங்களை எல்லாத்தையும் சரி ஒரு முறையானா இவங்க எல்லாத்தையும் வழக்கில் இணைச்சு அதையும் சேர்த்து தலைமை நீதிபதிக்கு அனுப்புங்க, முறையிடுங்க. இந்த வழக்கை இந்த மேனாள் நீதிபதிகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு விசாரிங்க, இல்ல அவங்கள்ட்ட வந்து ரெஸ்பான்ஸ் வாங்குங்கன்னு போடுங்க. உங்களுக்கு திராணி இருந்தா நீங்க முட்டாள்னா அதை பண்ணுங்க. இப்படி வந்து தனக்கு ஒரு அதிகாரம் கிடைத்து விட்டது, தான் பேசுறத வந்து என்ன வேணாலும் பேசலான்ற ஒரு அனுமதி இருக்கு அப்படின்றதுனால நீதித்துறையால் சாதிக்க முடியாது, சட்டப்பூர்வமா சாதிக்க முடியாத, சட்டத்துக்கு வெளியே இருந்துட்டு இப்படி கேவலமா பேசுறது, அவரை அவமதிப்பது அப்படிங்கிறது எந்த விதத்திலையும் அனுமதிக்க முடியாது. இதையும் தலைமை நீதிபதி கணக்கில் கொண்டு அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.